செய்திகள் சென்னை மாநகர பேருந்துகளில் பயணிக்கு முதியோர்களுக்கு நாளை முதல் இலவச பேருந்து பயண டோக்கன் வழங்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி மீண்டும் தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது முதுநிலை பாடப்பிரிவு மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவினை அமைச்சர் செலியன் அவர்கள் தொடங்கி வைத்தார் பாஸ்போர்ட் கேட்டு விண்ணப்பிக்கும் மனைவி கணவரின் கையெழுத்தை பெறுவது அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற இருதய ஆண்டவர் பசிலிகாவின் நூத்தி பதினெட்டாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது பன்ருட்டி அருகே உளுந்தாம்பட்டு தென்பெண்ணை ஆற்றில் பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த செம்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது ரேஷன் கடைகளில் இனி ஒருமுறை கைவிரல் ரேகை பதிவு செய்தாலே பொருட்களை வழங்கும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது தேர்தல் பிரச்சாரத்தில் நான்கு நிமிடம் அதிகமாக பேசியதாக திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது எண்பது கோடியில் புதுப்பிக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் நாளை திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு பத்து லட்சம் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது ஏற்காடு ஏலகிரியில் ரோப்வே திட்டம் தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் டெண்டர் கோரியுள்ளது அவினாசி அருகே வரலாற்று கால கல்லாயுத தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது மின்வாரிய நஷ்டம் நிகழாண்டு எட்நூறு கோடியாக குறைந்துள்ளது என்று மின்சார வாரிய மேலாண்மை இயக்குநர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழையின் காரணமாக காவிரி ஆற்றில் திறக்கப்பட்ட தண்ணீர் ஒக்கினக்கல்லுக்கு வந்தடைந்த நிலையில் நீர்வரத்து வினாடிக்கு பதினான்காயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது புதிதாக நான்கு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு உதகை நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது திருவண்ணாமலை அருகே எட்நூறு ஆண்டுகள் பழமையான சோழர்கள் கால தூம்பு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது சபரிமலையில் ரோப்கார் திட்டத்திற்கு வனவிலங்கு வாரியம் அனுமதி வழங்கியுள்ளது ரயிலில் வெயிட்டிங் லிஸ்ட் எனப்படும் காத்திருப்பு டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுமே வழங்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஆறுநூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் குமரைக்கடலில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் இறங்கவும் விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டது ஒகேனிக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரம் கனஅடியிலிருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு கன்னடியாக அதிகரித்துள்ளது மா விவசாயிகளுக்கு ஆதரவாக கிருஷ்ணகிரி பேருந்து நிறுத்தம் அருகே அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர் கோவை மாநகராட்சி வடக்கு மற்றும் கிழக்கு மண்டல பகுதிகளில் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாலை சீரமைப்பு பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்காக நீடாமங்கலம் அருகே உள்ள மூணாறு தலைப்பு அணை தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான வழிகாட்டுதலை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திற்கு கூடுதல் உறுப்பினரை மூன்று மாதங்களில் நியமிக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் பதினாறாவது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சியை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று அரசு நடத்தும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது புதுச்சேரியில் விரைவில் ஆறாயிரம் விவசாயிகளின் பம்பு சிட்டுகளில் இலவச சோலார் பேனல் அமைத்து தரப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஜூன் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது விபத்திற்குள்ளான போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு விமானம் நன்கு பராமரிக்கப்பட்டதே என்று ஏர் இந்தியா சிஇஓ தெரிவித்துள்ளார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்த பின் பதினைந்து நாட்களுக்குள் வாக்காளர் அடையாள அட்டையை பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருநெல்வேலி நெல்லையப்பர் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் வணிக வளாகம் கட்டும் நடவடிக்கையில் தற்போதைய நிலையே நீடிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் கட்டப்பட்டு வரும் ராஜாஜி தோட்டம் மற்றும் பிஆர்என் கார்டன் பகுதிகளில் கட்டுமானப் பணிகளை ஆய்வு செய்தார் சேகர்பாபு அவர்கள் கிருஷ்ணகிரியில் முப்பத்தி ஓராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நாளை நடைபெற உள்ளது திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணையிலிருந்து இன்று முதல் வருகின்ற ஐந்தாம் தேதி வரை பதினைந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது சென்னை கிண்டி கத்திப்பாரா பகுதியில் மாதவரம் சோலிங் இடையே வழித்தடத்தில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் கட்டுமானப் பணிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார் தமிழகத்தில் இருபது வணிக துணை ஆணையர்கள் பணியிட மாற்றம் செய்து அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் தொடங்கியுள்ள நிலையில் ஈரான் நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் தெற்கு இஸ்ரேலின் மிகப்பெரிய மருத்துவமனை மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது சென்னையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ராயபுரம் மற்றும் நுங்கம்பாக்கத்தில் இரண்டு சாலைகளில் நடைபாதை வளாகம் அமைக்கும் பணியை மாநகராட்சி தொடங்கியது சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு அவர்கள் ஆய்வு செய்தார் சென்னையில் பள்ளி வேலை நேரத்தில் கனரக வாகனங்களுக்கு தடை விதித்து காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் நீதிமன்ற உத்தரவின்படி அகஸ்தியர் அருவியில் உள்ளூர் மக்கள் இன்று முதல் கட்டணமின்றி குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது இந்தியாவில் உள்ள பதினாறு லட்சம் பதிவு செய்யப்பட்ட பெண் தொழிலாளர்களில் ஆறு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் உள்ளனர் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி இலட்சியினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் வெளியிட்டார் கேளடி நாகரிகம் தமிழர்களின் தனித்துவமான நாகரிகம் என்பதை அகலாய்வு மெய்ப்பித்துள்ளது என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் மோசடி வழக்கில் கைதாகியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் அவர்களின் மகன் ராஜா அவர்கள் கட்சி பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்து அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் டெல்லியில் வீடுகளை இழந்த தமிழர்களுக்கு நிவாரண தொகுப்புகளை அமைச்சர் நாசர் அவர்கள் வழங்கினார் நாகையில் இருந்து இலங்கைக்கு கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கியது வருகின்ற ஜூலை ஒன்பதாம் தேதி டாஸ்மாக் பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க அவர்களின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் நகராட்சி வணிகவரி வரி கைத்தறி உள்ளிட்ட ஐந்து துறை அமைச்சர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடந்தது சென்னையில் தானியங்கி இயந்திரம் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற தேர்வாகியிருக்கும் எழுத்தாளர்களுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி மாநகராட்சி நகராட்சிகளில் உள்ள ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்களில் காலனி ஜாதி பெயரை நீக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்